Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், டெய்லி ஒரு ஒரு கபடி கண்டிப்பாக வீடியோ வரும்னா அது மாதிரி போட்டுருக்கோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பொறுமையாக கேட்ட அத்தனை பேருக்கும் நன்றி. Like, comment, share and subscribe. Four things you do it for me. And சேனலை வளர்த்து விடுங்க. நிறைய இருக்குது விஷயம் பேசுறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்குன்னு டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆவேன். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? இப்போ ஆல்ரெடி நான் அஜய் தாக்கூர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. சச்சின் தன்வர் தமிழ் தலைவாசை எடுத்ததை பற்றி அவரோட ஒப்பீனியன் கொடுத்தாரு. பார்க்கணும், பார்த்துருங்க, இதே சேனலில் இருக்குது. இந்த பற்றியும் கேட்டாங்க அவர் பர்தீப் நர்வாலை பற்றி. ஏன்னா பர்தீப் நர்வால் டுர்கி கின் சாதிச்சவர், அவங்கெல்லாம் சாதிச்சுட்டு இருக்காரு இன்னும். ஸோ அவரை பற்றி என்ன சொன்னார்ன்றது கரெக்டாக சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், பெங்களூர் புல்ஸ் எடுத்திருக்காங்க 70 லட்சத்துக்கு. அவர் கேட்டாங்க Ajay Thakur. Ajay Thakur himself legend. First season அவர் புல்ஸுக்கு தான் விளாண்டார், பெங்களூர் புல்ஸுக்கு 122 பாயிண்ட். அப்புறம் second season 79 points, third season fourth சீசன்ல தான் புனேரி பல்தான். அப்புறம் லாஸ்ட் 3 சீசன் தமிழ் தலைவாஸ் விளாண்டவர். அவரை கேட்டாங்க, பர்தீப் நர்வால் 70 லட்சத்தும் போயிருக்காரு, அதை பற்றி நினைக்கிறீங்க, இது பெர்ஃபார்மன்ஸ் எங்க இடிக்குமான்னு. இதே அஜய் தாக்கூர் தான் கேட்டாங்க, 2 கோடி 15 லட்சம் கொடுத்து சச்சின் எடுத்தாங்களா, அது எங்க இடிக்குமான்னு கேள்வி கேட்கறதானே ப்ரெஸ்ஸோட வேலை. அதுக்கு அவர் கரெக்டாக பதில் சொன்னார். சச்சின் தன்வர் வந்து அதை பார்த்துருங்க. பர்தீப் நர்வால் கேட்கும்போது அவர் சொன்னார், I'm very happy, Pardeep Narwal வந்து திருப்பி பெங்களூர் புல்ஸ் எங்கேருந்து ஆரம்பிச்சாரோ அதே டீமுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். Returning to his first team, அது ஒன்று. அதே மாதிரி பர்தீப் நர்வால்ன்ற ஆளுங்கெல்லாம் ப்ரைஸ் is not a மேட்டர்னாரு. நீங்கள் 70 லட்சம் கொடுத்தீங்கன்னா அவர் டபுள் the value உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். 1.5 கோடி வரத்துக்கு உங்களுக்கு வேல்யூ கொடுப்பாரு. அந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் லைக் பர்தீப் ஒன்ஸ் இன் ஜெனரேஷனில் வரவங்க அவங்களாம். பர்தீப் நர்வால் டுப்கிக்குன்னு சும்மா இல்லை, நம்பர் 1 பிகேஎல் ஹிஸ்ட்ரியில். அண்ட் இது ரொம்ப நல்ல மூவ் பண்ணதான் பெங்களூர் புல்ஸுக்கு. ஸோ ப்ரைஸ் டேக்கெல்லாம் மறந்துடுங்க, அது இல்லாமல் நீங்கள் பாருங்கள், is very good. And பிகேலுக்கு நான் ரொம்ப we have to appreciate PKL. அதனால தான் ப்ரோ கபடி லீக்னால தான் பிளேயர்ஸ்க்கு இவ்வளோ ரெக்கக்னேஷன் கிடச்சிது. இந்தியா ஃபுல்லாகவே இவால்வ் ஆயிருக்க கபடினா அது காரணம் one of the reason is PKL தான் மெயின் ரீசனு. ஏன் நான்லாம் நினச்சது ஒன்று அவர் சொல்கிறாரு, we use to think that playing national team will get us a job. அதாவது நாங்கள் நேஷ்னல் டீம் விளையாண்டா தான் எங்களுக்கு வேலை கிடைக்கும்னு காலம் போக, இப்போ நீங்கள் பிகேஎல் மாதிரி இதில் நீங்கள் விளையாட்டாலே நீங்கள் ஐக்கான் ஆயிடுறீங்க ஃபேன்ஸுக்கு முன்னாடி. ஸோ உங்களை தேடி உங்களுக்கு ஜாப் ஆகட்டும், ஃபேமு, மணி எல்லாமே வரும். So you become an icon. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப நல்லது. யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கிடைக்கிறதுனால எல்லாரும் ஒரு இந்தியாவுக்குன்னு விளையாண்டா நீங்கள் மிஞ்சி போனால் 15 பேர் 20 பேர் தான் மொத்தம் வர முடியும். இதில் பாருங்கள், 12 டீம் கணக்கு போட்டு பாருங்கள். அட் அ கிவன் டைம் எத்தனை பிளேயர் இருக்காங்க, கிட்டத்தட்ட 300 350 பிளேயர் விளையாடுறாங்க. இது நான் சொல்கிறேன் டோட்டலாக. ஸோ அவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு அவர் சொன்னார். ரொம்ப நல்ல விஷயம் பிகேஎல் பண்ணுறதுன்னு. கிரிக்கெட் எப்படி அவர் ஐபிஎல்லோ கபடிக்கு ஒரு பிகேஎல், இது என்னோட ஒப்பீனியன். அப்புறம் கடைசியாக அவரை கேட்டாங்க, நீங்கள் வந்து கோச் ஆவீங்களா டீமுக்குன்னு, இல்லை அப்படியே ஒதுங்கிடுவீங்களான்னு. சார் எஸ், எனக்கு ஆஃபர் கிடச்சுன்னா கண்டிப்பாக, if I get opportunity or if I get offer definitely I coach sure. நான் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா கண்டிப்பாக கோச்சிங் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்த ஜெனரேஷன் கொடுக்குறவங்க தான் ஒரு ட்ரூ ஸ்போர்ட்ஸ் பர்சன். அது எங்களோட ஜாப். அது நீங்கள் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் எல்லாரும் கேட்டாலும் எல்லாரும் கோச் பண்ண ரெடியாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படின்னு அவர் சிம்பிளாக விளக்கம் கொடுத்தாரு. ரொம்ப நல்லா இருந்தது அவர் பேச. அது இன்டர்வியூ கொடுத்தது நியூஸ் பேப்பரில் தான் நான் படித்தேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் அஜய் தாக்கூர் அவரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும். Is a legend definitely. இந்தியாவுக்கு one of the best raider for India is ever ப்ரொடியூஸ்டுங்க. And அவர் இந்தியாவுக்கு நிறைய மெடலில் கேப்டனாக இருக்கும் போதெல்லாம் ஜெயிச்சிருக்காரு. அண்ட் நீங்கள் உங்களுக்கு நான் இது சொல்லாத விஷயங்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சுருந்தா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம், பொறுமையாக கேட்பேன். நானும் எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். அண்ட் சில விஷயம் தெரியலன்னா தெரியலன்றுவோம், அவ்வளோதான். அண்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்ன கொண்டு போகணுங்கிறத நல்லா அழகாக அஜய் தாக்கூர் சொன்னார். சச்சின் தெண்டுல்கரை பற்றி சொன்னதும் ஆகட்டும், பர்தீப் நர்வால் பற்றி பேச அவ்வளோ பெரிய லெஜெண்டு சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அதில் ட்ரூத் இருக்கும், உண்மை இருக்கும். கேமை நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணவங்க, அவங்க கேம் விளாண்டவங்க. வெளிலேருந்து நம்ம பார்க்குற பார்வை வேறு இருக்கும், அந்த கேம் விளாண்டாங்க பார்த்தீங்களா, there have a huge impact among the player. Role model பா இவர். ரோஹித் சர்மா கேப்டன்சி தூக்கணுன்னா மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் எத்தனை பேர் அன்ஃபாலோ பண்ணாங்க. அவர் ஒரு ரோல் மாடல். விராட் கோலி சில பேர் role model, Dhoni role model, Kapil Dev role model, Sachin Tendulkar role model, Yuvraj Singh ஆகட்டும், ஹர்பஜன், நம்ம அஸ்வின், ஸ்ரீகாந்த், கிரிக்கெட்னு சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி கபடியில் ஒரு பெரிய லிஸ்ட்டு போடலாம். அஃப்கோர்ஸ் கவாஸ்கர் மறந்துட்டோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி பிஷன் சிங் பேடி இவங்கெல்லாம் ஸ்பின்னர்லாம் கலக்கிட்டு இருந்தாங்க முகமது பட்டோடி அண்டோம். எனிவே ரொம்ப வளவலன்னு போயிட்டே இருக்கு. அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். டுப்ளி கிங் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் சொன்னது கரெக்டாக 70 லேக்ஸ் எடுத்ததை பற்றி பார்க்காதீங்க, டபுள் the value அவர் கொடுப்பாருன்னாரு. All the best to all the team, let the better team win. Daily நாங்கள் ஏதாவது ஒரு கபடி வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டே இருப்போம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். இது இல்லாமல் ஏதாவது டாபிக் வேணால் கேளுங்க, அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு எடுத்துகிட்டு வரோம். அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.